ஏய் கிருஷ்ணா, நாலு லட்சம் வாங்கி ஜாஸ்திடா.
நாலு லட்சம் அதிகம் பாஸ்.
அப்போ ஒரு ஜெர்மனி கட் பண்ணிக்கோ, நாற்பதாயிரம் கேளு.
ஒரு நாற்பதாயிரம் கொடுத்துருங்களா?
என்னது நாற்பதாயிரமா?
நாற்பதாயிரம் அதிகமா?
அதுவே ஜாஸ்தி வேணாம். என்னடா பிச்சா, நாற்பதாயிரம் கூட நீ ஒத்தலையா? வர வர உன் வேலையை பண்ணிட்டே இருக்கு. செத்தா நீ நடந்து சுடுகாட்டுல படுக்கணும். நமக்கு அதுவும் முக்கியம் இல்லை, ஆள் மாறாட்டம் தான் முக்கியம். இல்லை தங்கச்சி, அதுலயே ஒரு டிரைவர் கட் பண்ணிக்கோ, நாலாயிரம் கேளு.
நாலாயிரம் கொடுத்துருங்க.
என்ன நாலாயிரமா? என்ன பையன், அப்படி போயிட்டா? ஏ, நாலாயிரம் ரூபாய் அப்ப இன்னும் கொஞ்சம் நானூறு ரூபாய் கேளு. ஏய், கிருஷ்ணா, நானூறு ரூபாய் முடியா?
என்ன நானூறு ரூபாயா? யோ, எண்பது ரூபாய் கேட்டுருக்கீங்க, கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
ஓஹோ, எவ்வளவு கேட்டுக்கானப்பா. அப்ப அந்த வேலையை கொடு. ஏய் கிருஷ்ணா, நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், எடுத்து சொல்லு.
மேட்டுப்பாளையம் பக்கத்துல.
ஏய், அவனுக்கு மேல் பண்ணிக்கலாம் முடியாது. இந்த பக்கத்துல சொல்லு.
சரி, கோட்டை பண்ணி கொடுங்க.
ஏன் கோட்டையில் நேரம் இல்லையா? பெண்டிட்டா வரணுமா? ஏய், நாலாயிரம் ரூபாய் கொடுத்துறா, கூட நம்ம கொடுத்துறா. வரும்போது கேள்வி கொடுத்துருங்க.
Sir excuse me, இங்க வளையமாலை சின்னச்சாமின்னு ஒருத்தர் அட்மிட் பண்ணிருக்காங்க.
யா,
அவர் எந்த வார்டுன்னு தெரியுமா?
அவருக்கு நீங்க என்ன வேணும்?
அவருக்கு நான் உயிர் நண்பன் சார்.
ஆ ஆ ஆ ஐயா, ஒரு அரை இன்ச்சுக்கு மூக்குல பஞ்சு ஒட்டி இருந்தா உங்களுக்கு எல்லாம் அடையாளம் தெரியாம போச்சா?
அவர் இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம அவர் இல்ல. சின்ன நீயா?
இல்ல நீயா?
என்னைய அது மாறுகால் மாறுகை வாங்கியிருக்காங்க.
ரவி, என்னுடைய பொது வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெறலாம்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா.
ஏன்?
முத தாங்க முடியாம தான் ஒரு தீப்பெட்டியால என் லைஃபே பாதிச்சிருச்சுப்பா.
நானும் இந்த தீப்பெட்டி விவகாரத்தை பத்தி கேள்விப்பட்டேன்.
ஐசி
தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்னு பார்த்தேன்.
பொம்பளையா இருந்தா தீர்த்து வச்சிருப்பேன், நான் ஆம்பளையா போயிட்டேன். தெரியுமா உங்க தியாக மனப்பான்மையை பத்தி?
சரி.
You know, <laughs> yeah, you know, it's the Ten Commandments, uh, there's a, there's a line making very bad, and very you go third, it is making and, and very bad, very it's very, very qualified, and it is not it's Kodambakkam, and we have to make very worse this, and it is uh, what as lawyers will stand and sit down.
ஒரே வா, என்ன English American speech language top.
No, it's making what's what what is what, and one but is very bad and bad is good it is, and good and bad and good is very good.
Yeah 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 கக்கூசியா.
Huh? I'll go.
ஏங்க, அவர் தான் இங்கிலீஷ்ல பேசினார்ல, என்ன மாதிரி யா யான்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதானே? உங்களை யார் தமிழ்ல பேச சொன்னது? அவர் ஓடிட்டாரு.
அவர் பேசின இங்கிலீஷ் எனக்கு புரியலையா?
அமெரிக்கா இங்கிலீஷ் என்னைக்குங்க நமக்கு புரிஞ்சிருக்கு? இப்ப இங்கிலீஷ் படத்துக்கு போறோம், எல்லாரும் சிரிக்கும் போது நம்ம சிரிக்கிறது இல்லையா? எல்லாரும் கை தட்டும் போது நம்ம கை தட்டுறது இல்லையா? எல்லாரும் வெளியில வரும்போது நம்ம வெளியில வர்றது இல்லையா? அது மாதிரி ஏதாவது டசு புசு சொல்லி சமாளிக்க வேண்டியதானே?